ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஆயிரத்தி முன்னூத்தி பதிமூன்று. மாண்டார் எலும்பணியும், யதுகுல காம்போதி ராகம், மிஸ்ர சாப்பு தாளம்.
மாண்டாயலும் பணியும் சடையாண்டாயிரைந்த பொழில்கள் வானூதலம் பவனம் கனல் புனலான. மாண்டாயலும் பணியும் சடையாண்டாயிரைந்த மொழிந்ததை வானூதலம் பவனம் கனல் புனலான. வானூரமும் கரணங்களும் நாகோய் ஒடுங்கடங்களும் வாய்ந்தால் விளங்குமதொன்றின் அருளாயே. வானூரமும் கரணங்களும் நாகோய் ஒடுங்கடங்களும் வாய்ந்தால் விளங்குமதொன்றின் அருளாயே. வேண்டாமை ஒன்றை அடைந்துளம் விடாரின் சரணங்களில் வேண்டாமல் கொண்டொரு உடையேனா. வேண்டாமை ஒன்றை அடைந்துளம் விடாரின் சரணங்களில் விடாமல் கொண்டொரு உடையேனா. வேண்டாகலந்து புனைந்தருள் சரண் சரண் என்பது விமோமதொன்றல என்பது உணராதோ. வேண்டாகலந்து புனைந்தருள் சரண் சரண் என்பது விமோமதொன்றல என்பது உணராதோ. என்பது விமோமதொன்றல என்பது உணரா. சரண் சரண் என்பது விமோமதொன்றல என்பது உணராதோ. ஆண்டார் தலங்கள் அளந்திட நிலா முகுந்த தடந்தனில் துஞ்சியதென்று முதலை வாயோ ஆடார் தலங்கள் அலங்கிட நிதாமுகுந்த தடந்தனில் அனாதி துஞ்சியதென்று முதலை வாயோ அங்கோ சிலம்பு புலம்பிட ஞானூறு குஞ்ச சலஞ்சலம் ஆங்கோ முழங்கி அடங்கும் அளவிலேசம். அங்கோ சிலம்பு புலம்பிட ஞானூறு துங்க சலஞ்சலம் ஆங்கோ முழங்கி அடங்கும் அளவிலேசம். நேசம் உடாடு கொண்டு வனங்களில் எங்காலவென்று வெறும் தனி பூந்தோளம் என்றுதவும் புயல் மருகோனே. நேசம் உடாடு கொண்டு வனங்களில் எங்காலவென்று வெறும் தனி பூந்தோளம் என்றுதவும் புயல் மருகோனே. குமார எங்கு மனம் கமழ் தேங்காது நின்றதொர் குன்றவர் பூந்தோக கொங்கை விரும்பிய பெருமாளே. குமார எங்கு மனம் கமழ் தேங்காது நின்றதொர் குன்றவர் பூந்தோக கொங்கை விரும்பிய பெருமாளே. குன்றவர் பூந்தோகை கொங்கை விரும்பிய பெருமாளே.
குன்றவர்
பூந்தோகை கொங்கை விரும்பிய பெருமாளே. வேண்டாமை ஒன்றை அடைந்துளம் விடாரினில் சரணங்களில் விடாமல் கொண்டொரு கண்டின உடையே. வேண்டாமை ஒன்றை அடைந்துளம் விடாரினில் சரணங்களில் விடாமல் கொண்டொரு கண்டின உடையே. வேண்டா கடம்பு புனைந்தருள் செந்தாச்சரண என்பது விபோமதொன்றல என்பது உணராதோ. வேண்டா கடம்பு புனைந்தருள் செந்தாச்சரண என்பது விபோமதொன்றல என்பது உணராதோ.
பூந்தோகை கொங்கை விரும்பிய பெருமாளே. குன்றவர் பூந்தோகை கொங்கை விரும்பிய பெருமாளே. ஏ ஏ ஏ.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்று. முத்தம் உலாவு தனத்தியர் பொது திருப்புகழ். முத்தம் உலாவு தனத்தியர் சித்தஜன் ஆணை செலுத்திகள் முத்தமிடா மண் உருக்கிகள் இளைஞோர்பால் முட்ட உலாவி மருட்டிகள் நெட்டிலை வேலின் விழிச்சியர் முப்பது கோடி மனத்தியர் அனுராக தத்தைகள் ஆசை விதத்தியர் கற்பூர தோளின் மினுக்கிகள் தப்புறும் ஆறு அகம் எத்திகள் அளவே நான் தட்டழியாது திருப்புகழ் கற்கவும் ஓதவும் முத்தமிழ் தத்துவ ஞானம் எனக்கு அருள் புரிவாயே. பொதுமகளிர்பால் நான் நிலை குலையாது திகைக்காமல் உனது திருப்புகழை கற்பதற்கும் ஓதுவதற்கும் வேண்டிய முத்தமிழ் ஞானத்தை, தத்துவ ஞானத்தை, உண்மை ஞானத்தை எனக்கு அருள் புரிவாயாக. மத்தக யானை உரித்தவர் பெற்ற குமார லக்ஷ்மி மைத்துனனாகிய விக்ரமன் மருகோனே. மத்தக யானை கும்பத்தலத்தை உடைய யானையை உரித்தவனாம் சிவபெருமான் பெற்ற குமாரனே, லக்ஷ்மிக்கு மைத்துன முறையிலே உள்ள பராக்கிரமசாலியின் மருகனே, வற்றிட வாரிதி முற்றிய வெற்றி கொள் சூரர் பதைப்புற வற்புறு வேலை விடுத்து அருள் இளையோனே. கடல் சுவரவும் நிரம்பின ஜெயத்துடன் விளங்குகிற சூரர்கள் பதைக்கும்படி வற்பு உரு வலிமையை உடைய வேலாயுதத்தை செலுத்தி அருளின இளையோனே. சித்திரமான குரத்தியை உற்று ஒரு போது புனத்திடை சிக்கனவே தழுவி புணர் மணவாள. அழகிய குரப்பெண் வள்ளியை அடைந்து ஒரு சமயத்தில் தினைப்புனத்தில் அவளை சிக்கனத் தழுவிச் சேர்ந்த மணவாளனே. செச்சை உலாவு பதத்தின மெய்த்தவர் வாழ்வு பெற தரு சித்த விசாக இயர் சுரர் பெருமாளே. வெட்சிமலர் சூழும் பாதத்தினனே அல்லது பதத்தின திருவடியில் சார்கின்ற உண்மை தவசிகள் வாழ்வு பெறத் தரு பெருமாளே, அழியாத இன்ப வாழ்வை பெறுமாறு உதவுகின்ற பெருமாளே, சித்தமூர்த்தியே, விசாகப் பெருமாளே, தகுதியுள்ள தேவர்களின் பெருமாளே, நிலைகுலையாது திருப்புகழை கற்பதற்கும் ஓதுவதற்கும் வேண்டிய முத்தமிழ் ஞானத்தை உண்மை ஞானத்தை எனக்கு அருள் புரிவாயாக. லக்ஷ்மி மைத்துனனாகிய விக்கிரமன். லக்ஷ்மியின் கணவன் திருமால், மைத்துனன் திருமாலின் மூர்த்தி பேதமாகிய உபேந்திரன் என கொள்ளலாம். உபேந்திரனே நம்பிராஜனான வேடன், அவன் மகள் வள்ளி. ஆதலின் விக்கிரமன் என்றது நம்பிராஜன் எனக் கொண்டு அவரது மருமகனே என்றபடி ஒருமுறை திருமாலும் உபேந்திரனும் லக்ஷ்மியும் உரையாடிக் கொண்டிருந்தார்கள்.
அப்பொழுது கண்வ முனிவர் வர அவரை இவர்கள் உபசரிக்காமல் புறக்கணித்தார்கள். அதனால் அவர் சபித்தனர். அவரது சாபத்தின்படி திருமால் சிவமுனி என்னும் முனிவராய் தவம் செய்தார். உபேந்திரன் வேடராஜனானான். லக்ஷ்மி மான் ஆயினள். சிவமுனிவருக்கும் மானுக்கும் பிறந்தவள் வள்ளி. வள்ளியை வளர்த்தவன் உபேந்திரன் வேடராஜன் என்று கூறப்படுகிறது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.